பிரபலமான விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க இப்போ அதே மாதிரி படம் பத்து ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி அதை விட பெரிய ப்ரமோஷன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான் வந்து தப்பாட்டம் தமிழகம் வீமன் தொடர்ந்து குற்றப்பின்னணி அவர் இயக்குனர் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு இந்த மேடையில் மீண்டும் நன்றி அவர் இயக்குனர் மட்டுமல்ல குடும்ப உறவு எனக்கு எனக்கு மட்டுமல்ல அனைத்து கலைஞர்களுக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உள்ள நல்ல படைப்பாளி அவர் அந்த படைப்பை நீங்கள் வெளியில் கொண்டு போய் இந்த வெளியிடக்கூடிய நிறுவனம் அண்ணாமலை சினி ஆர்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இது ஒரு நல்ல ஆழமிக்க கருத்து மிக்க ஒரு விஷயம் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வேறு விஷயம் யார் யார் வேணாலும் விரும்பலாம் எப்படினாலும் இருக்கலாங்கிறத தாண்டி தன்னுடைய சொந்த சந்தோஷத்துக்காக தன்னுடைய குழந்தைகளே இலக்கிற அளவுக்கு போகிறது தான் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத அற்புதமான கருக்களத்தோட இதில் சொல்லியிருக்காங்க அதனால் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து படத்தில் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள் ஆதரவு கொடுங்க நன்றி வணக்கம் இந்த மாலை நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் முதல்ல டைரக்டர் இஸ்மாயில் அண்ணனுக்கு பாதம் தொட்டு நான் என் காணிக்கையை தெ செலுத்திக்கிறேன் அப்புறம் நிருபர்களுக்கு நீங்கள் தான் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் என்னை வந்து இஸ்மாயில் அண்ணன் வந்து சொன்னார் ஒரு ஒரு அஞ்சு நாள் சூட் இருக்கு வரீங்களா அப்படின்னாரு நான் அண்ணா என்னன்ன எங்கண்ண அப்படின்னா நான் சொல்கிறேன் நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னாரு சரி நான் போனேன் போன பஸ்ஸில் பஸ்ல உடனே அவர் கேட்டாரு போய் இறங்கி பஸ்ல இருந்து இறங்கி லாட்ஜுக்கு போட்டு திருப்பி ஷூட்டிங் போனேன் அப்போ அங்கே கே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார் பஸ்ஸு நல்லா இருக்கா ஏசியாக இருக்கா ஏசி வேணுமா அப்படின்னாரு ஆனால் வேணானே ஏசிலாம் வேணாம் நான் ஏசியாக போடுங்கண்ணே அப்படின்னா திருப்பி போய் இறங்கின உடனே கார் ரெடியாக இருக்கும் நீங்கள் வந்துடுங்க அப்படின்னாரு சனி கார் ரெடியாக இருந்தது திருப்பி லாட்ஜை கூப்பிட்டு போனாங்க லாட்ஜில் தங்கினேன் லாட்ஜில் தங்கி அங்கேயும் எனக்கு ஃபோன் வந்தது ஏசி வேணுமா எப்படி வேணும் லார்ஜ் அப்படின்னாரு ஆனால் நீங்கள் பார்த்து எதை வேணாலும் செய்யுங்க நான் அது பிரச்சனையே இல்லைனே உங்கள் நல்ல மனதுக்காண்டி நான் வருவேன் அப்படின்னேன் அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க திருப்பி அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போகும்போது முத முதல் நான் ஷூட்டிங் ஸ்பாட் போகிறேன் அங்கே அண்ணா ஏற்கனவே புரிஞ்ச ஆளுங்கள்லாம் இருந்தாங்க அங்கே இருந்த இடத்துல நானும் போய் நிற்கும்போது திடீர்னு மைக்கு கொண்டுட்டு வாங்க சரி ஏதோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நானும் பேசாமல் நின்று பார்த்தா எல்லாமே அசம்பிளி பண்ணாங்க ஏன்னா இது அல்ல மாதிரி ஏதோ பண்ண போறாங்க போல் அப்படின்ட்டு நானும் நின்றேன் இவர் மைக் எடுத்துட்டு மேக்கப் மேன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னாரு சார் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ரைட் ஓகே இப்படியோ ஒவ்வொரு டெக்னீஷனையாக கேட்டுகிட்டே வந்தார் அப்போது ப்ரோடக்ஷன் இல்லை கேட்டார் தம்பி உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்புடின்னாரு இல்லை சார் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ஆனால் எனக்கு பிரச்சனைப்பா அப்படின்னாரு என்ன சார் அவங்க கேட்டாங்க அதுக்கு கேமராமேன் வந்து தண்ணி கேட்கும்போது நான் அசிஸ்டண்ட்டை போய் எடுத்துகிட்டு வந்தார் நான் உங்களை எத்தனை பேர் வச்சுருக்கேன் இங்கே வேலைக்கு அப்படின்னாரு சார் இங்க நாலு பேர் இருக்காங்க நாலு பேர் நான் வேலைக்கு வச்சு நீங்கள் வந்து கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக போய் தண்ணி எடுக்க விட்ருக்கீங்க வேணால் உங்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமா இருந்தால் சொல்லுங்கள் நான் வேணா போய் எடுத்துகிட்டு வரேன்னாரு இப்படி ஒரு டைரக்டரை வாழ்நாளில் மறக்க முடியாது ஏன்னா நல்ல ஒரு கஷ்டப்படுற ஆளுகளுக்கு திறமை உள்ள ஆளுகளுக்கு சாலை கிராமத்தில் எவ்வளவோ பேர் திரிகிறாங்க தெரியுறாங்கமே வாய்ப்பு தேடி இருக்கிறாங்க அவங்களை தேடி கண்டுபிடிச்சு நல்ல டைரக்டருங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அதே மாதிரி அட்டை போடுறவங்க இன்னும் நிறையா பேர் சாலி கிராமத்தில் இருக்கிறாங்க அவங்களுக்கும் வாய்ப்பை கொடுங்க உங்களோட புகழாரம் ஓட்டிக்கிட்டே இருக்கும் நம்ம போகும்போது எதையும் கொண்டு போகிறதில்லை உங்களோட நினைவுகள் மட்டும் என்றைக்கும் ஒழிச்சுட்டே இருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பின்னணி இந்த படத்தோடைய ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில் என்னுடைய அன்பு சகோதரர் அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க இந்த படத்தில் நான் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு நான் பழனிக்கு போயிட்டேன் போன ஒன்று வில்லன் ரோல் தான் சொன்னாங்க அப்போ நான் வந்து இஸ்மாய்கிட்ட கிட்ட போய் சொன்னேன் எனக்கு ஏதோ ஒரு நெரிடலாக இருக்குது எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ண கஷ்டமாக இருக்குது எனக்கு ஒரு பாசிட்டிவாக நல்ல ரோல் கொடுக்குறீங்களா இஸ்மா அப்படின்னா என்ன ராஜா நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு இல்லை எனக்கு எதோ ஒரு உறுத்தலாக இருக்குது எனக்கு அந்த சீன்லாம் சொன்னார் அந்த பெண்ணை கொள்வது அதெல்லாம் இல்லை எனக்கு இது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது கேட்கவும் கூடாது ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதராக அவர்கிட்ட நான் சொன்னேன் உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்யலாம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னாரு சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு நான் கிட்ட சொன்னேன் போலீஸை கூட கொடுங்க அப்படின்னா இல்லை ராஜா அது எல்லாமே லைனில் வந்து ஆச்சு கேரக்டர் போயிட்டுருக்கு திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாதுன்னாரு நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக கொடுத்தாலும் கொடுங்க எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன் என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டே ஒன் டே எதுவும் மாறிச்சு அந்த சிரமங்களையும் தாங்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பாரு அது ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு சகோதராக என்ன நினச்சார்னு தெரில அந்த மதிப்பளித்து ஒரு இயக்குநர் சேர்ந்து பெரிய விஷயம் அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பாரு அதுக்காக நான் மிகுந்த நன்றியை நான் இஸ்மலுக்கு நான் சொல்லிக்கிறேன் டீமுக்கு அப்புறம் இதில் விலனாக நடித்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க நான் அந்த ரோல் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது அதை நான் நான் வந்து ஃபீல் பண்ணேன் தேங்க்ஸ் பிரதர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டானால் பண்ண முடியாது அது வேறு மாதிரி இருந்திருக்கும் அது எவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது அது நான் வந்து வாழ்த்துறேன் ரொம்ப நல்லா இருந்தது நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியாக இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம் ஏன்னா மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் கரெக்டாக சேரும் நம்ம ஒன்று விட்டு கொடுத்தோம்னா நமக்கு நல்ல ஒரு பொசிஷன் இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு அந்த வகையில் எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலாக வரணும் பாசிட்டிவான ரோல் வரணும் ஒரு ஃபேமிலி ரோல் வரணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை ஆனால் தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது ஒரு சில படங்களில் பாசிட்டிவ் ரோடு வருது நீங்கள் எல்லோரும் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்கீங்க நீங்கள் எல்லோரும் நல்லா வாழ்த்தி நானும் ரொம்ப வருஷமாக அவங்க கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் நீங்களும் பார்த்துட்டீங்க நீங்கள் எல்லோரும் மனசார இந்த நேரத்தில் வாழ்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கும் தெரியும் நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன் அவர் கூட கொஞ்சம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இது வந்து இரவு மட்டும்தான் முடியும் இந்த புருஷனுக்கு அவர் வந்தது இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்லவனங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறை தோல் உரிச்சிருக்காரு இஸ்மாயில் இது வந்து இந்த விஷயத்த எல்லாரும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது எவ்வளோ குடும்பங்கள் இன்னைக்கு சிதஞ்சிருக்குங்கிறது அதை சுட்டி காட்டியிருக்காரு இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் குற்றப்பின்னணி வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ்மாயில் சார் டைரக்டர் இஸ்மாயில் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் படம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரே ஷெடியூலில் முடிச்சிருக்கோம் நைட் அண்டியாவை ட்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணுறது ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம் நான் குற்றம் பின்னணின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு டைரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டாக தான் நான் பார்த்தேன் பிகாஸ் இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பரவாயில்ல நம்மளால் நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கோம் ஸோ அதனால என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல் ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் ஆடிஷன் போனோடனே ஹீரோயின் ரோல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன் பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நல்ல ரிவ்யூ கொடுங்க தேங்க்யூ வணக்கம் நான் பேச நினச்சது சார் பேசிட்டாங்க ஆக்சுவலாக வந்திருக்கேன் எல்லா அண்ணனும் பழக்கமானதுக்கு காரணம் திரு கோவிந்திராஜ் சார் தான் அதனால ஸ்டார்டிங்லேருந்தே நான் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் எனக்கு தெரியும் பெருத்தூர் சி பன்னியாளர் இருக்கட்டும் சரவணந்தன் இருக்கட்டும் தேவராஜன் இருக்கட்டும் இருக்கட்டும் நிறைய பேர் இல்லை இல்லை டக்குன்னு வந்த பேர் சொல்றேன் எல்லாரையும் தெரியும் குற்றப்பின்னணி கோவிட் முடிஞ்சு ஒரு கதை முதல்ல அண்ணன் பற்றி சொல்றேன் நான் சென்னைக்கு வந்து எப்படி கோவிராஜ் சார் டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்தே எனக்கு ஒரு பழக்கம் அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள் அது நான் மட்டும் இல்லை சாலி சாலிகிராமத்துக்கே தெரியும் சினிமாவுக்கே தெரியும் அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா கூட சிலன்னு ஊரில் போய் டாச்சர்ஷன்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது தம்பி ஒரு பத்து நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார் சிவானன் சொன்ன கதை மாதிரி அது ஒரு கதை இருக்குது நானும் போயிட்டேன் ரொம்ப பிடிச்சி பண்ணோம் கேமராமேன் உண்மையிலே ரொம்ப சூப்பர் கேமராமேன் சார் தங்கர் சார் நான் நாலு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சு ரெடியாகி கிளம்புறோம் இல்லையா அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று த போலம்பா அப்படிம்பாரு அந்த பக்கம் இன்னொரு டீ கடையில் டாக்டர் இஸ்மாயில் அண்ணன் வந்து அவரே நாங்கள் தான் நிற்கிறேன்ப்பா போலம்பா அப்படிம்பாரு டீம் வருதா யூனிட் வருதா ஆள் நாங்களா அதெல்லாம் கிடையாது மூணு பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாராக இருந்த ஒரு படம் இதில் நிறைய குறைகள் இருக்கும் ஏன்னா இந்த கதை என்னன்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை எங்க தாத்தாவில இருந்து என் பேரங்காலம் இல்ல உங்க அவங்க பேத்தி காலம்லயும் இது நடந்துட்டு இருக்கிறது தான் நடக்கிறது தான் என்னன்னா ஒரு கால அடிபடுறது ஒரு பஞ்சர் ஆகுறது ஒரு ஒரு சின்ன திருட்டு இது எல்லாமே நம்ம நியூஸா எல்லாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டா சாதாரணமா தெரியும் ஆனா அதை நமக்கு பாதிக்கும் போதுதான் அதோட வழிங்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க இப்ப சினிமால நடிக்கிறதுமே கோடி பேர் நடிக்கிறாங்க அந்த ராட்சசினையா எனக்கு கிடைச்சதுன்னு என்ன நான் தேடல்தான் எனக்கு கிடைச்சது அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மத்தவங்கள்ட்ட பார்க்கும்போது சாதாரணமாக தெரியல ஆனா அது நமக்கு நடக்கும்போது அதோட வீரியம் தாங்கவே முடியாது அது நடக்க கூடாதுங்கிறது இப்ப டெய்லி குற்றம் நடக்குது டெய்லி பசங்க பண்றாங்க கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளவு நியூஸ் வருது அதே ஏன் நிக்கல ஏன் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு ஏன்னா யாருமே தானுக்கு நடக்கிறவர்களும் யாரும் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை அதனால இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான லைனா இருந்தாலும் சாதாரணமா பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினைச்சு பண்ணிருக்காரு அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காம நடிச்சதுனால நல்லா நடிச்சேன்னு தெரியல சொல்லணும் தான் சொல்லணும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ணும்போது ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெட்யூல்ல போறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஒரே ஷெட்யூலு திரும்பலாம் வரல அப்படியே அன்னைக்கு போயிட்டு வரும்போது படம் முடிச்சோம் வந்தோம் அது மாதிரி வந்திருக்கோம் தயவு செய்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு பாசிட்டிவ் ரொம்ப கம்மியா இருக்கு தயவு செய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் இந்த படம்னு இல்லை எந்த படமா இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னன்னு சொல்லிடுங்க ஏன்னா படம் ஒரு வீடு கட்டோன்னா வீட்டுக்குள்ளே போனோன்னு ஒரு பூஜை ஏறையோ பெட்ரூமோ தான் காட்டுறோம் டாய்லெட்டை காட்டுறது இல்லை ஆனால் எல்லா வீட்லயும் டாய்லெட் இருக்கு எடுத்தோன்னா யாரும் டாய்லெட்டை காட்டுறதில்லை அது மாதிரி தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளஸ் எழுதுங்க இது நான் நிறைய படம்லாம் பண்ணல ரெண்டு மூணு படம் தான் பண்ணிருக்கேன் என்னால் அண்ணன் உரிமையாக கேட்கலாங்கிற உரிமையில எல்லா நண்கிட்டையும் கேட்குறேன் இந்த படத்தை நல்லபடியாக எழுதிங்கன்னு நம்புறேன் நன்றி தேங்க்யூ